என்ன வாங்க மாட்டேனா?
போதும்ல என்ன? போதுமா?
இது நான் ஓம வீடியோவா?
ஊம வீடியோ எல்லாம் இல்ல, நீ பேசணும். வெங்காயம் தக்காளி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லணும்.
Hi guys.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் குழம்புக்கு மசாலா அரைச்சிட்டு இருக்கோம். அப்புறம் வீட்டில் ப்ரிப்பேர் ஆகலாம் வந்து.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மட்டன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதை இறக்கி வச்சுட்டு அது நம்ம மட்டன் தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம சிக்கனுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சிக்கனுக்கு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கோம். மட்டன் வெந்துட்டு இருக்கு அடுப்பில். சிக்கனுக்கு வெங்காயத்தை கட் பண்ணிட்டு மட்டன் கொஞ்சம் வெந்த பின்னாடி சிக்கன் ரெடி பண்ணிடலாம்.
கோழி இதயம்.
அது ஹார்ட்டு பார்த்துருங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது ஹார்ட்டு.
போதும் போதும்.
போதுமா?
அந்த கரண்டி கரண்டி தூக்கி அங்கே வச்சு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மட்டன் குழம்பு.
சிக்கன் வந்துருச்சான்னு கேட்டு
ரசம் கூட வீட்டில் வைக்கிறது, ரசம் கூட வெளியே வராட்டி என்ன என்னங்கிறாங்க. கருவேப்பிலை போடல, ஒன்றும் போடல. மணிக்கெல்லாம் நல்லா முடிஞ்சுச்சு.
பார்த்தீங்கன்னா வெங்காய பச்சடி ரெடி ஆயிருச்சு. இங்கே சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. சாப்பாடு ஒரு கிண்டு கிண்டி விடவா? அரிசி போட்டாச்சா? எப்படி இருக்குடா சாப்பாடு? சிக்கன் எப்படிடா இருக்கு சாப்பாடு? எதுக்கு ஏன் அப்படி முட்டை கண்ணை வச்சு முழிக்கிற? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். பாய் பாய் சொல்லிரு.